ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கிறோன்னு பார்க்கலாம். பாருங்க, பனங்கிழங்கு வேரோடவே இருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வேரெல்லாம் கட் பண்ணிடலாம். தோலெல்லாம் நீக்கிட்டு தான் நாம் இன்னைக்கு வேக வைக்க போகிறோம். தோல் எடுக்கிறோம். மேலே தோலை நீக்கின உடனே இது மாதிரி மெலீஸ் தோல் ஒன்று வரும். ரொம்ப கஷ்டம் கிடையாது, இப்படி பண்ணால் வந்துடும். தோலை நீக்கிட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடுங்க. இது போல் நம்ம எல்லா கிழங்கையும் கட் பண்ணிடலாம். எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். எல்லா கிழங்கையும் நாம் தோலெல்லாம் நீக்கியாச்சு. நான் லேசாக மண் இருக்குது, மேலெல்லாம் மண் இருக்குது, தோலில் மண் இல்லைங்க இல்லையா, அதனால மணல் ஒட்டிகிட்டு இருக்கு. நம்ம வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கிழங்கெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்படி மாற்றி மாற்றின்னா நம்ம மூடியும் கனமாக இருக்கு இல்லையா, அகலமாக இல்லை கட் பண்ணி போட்டுருங்க. தண்ணி 2 டம்ளர் தண்ணி விடுறேன். போட்டிருக்கேன். கல்லுப்பு 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
இப்போ மண்ணுக்கு அடியில் விளையிறது இல்லையா, இதெல்லாம் மண்ணுக்கு அடியில் விளையிற எல்லா கிழங்கு வகைகளுக்கும் நம்ம உப்பு போட்டு தான், மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வைக்கணும். இதே போல் மாற்றி மாற்றி வைங்க. மாற்றி மாற்றி வச்சுட்டு இப்போ நாம் மூடிடலாம். எனக்கு வந்து குக்கர் நல்லா ஹைட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், குக்கரை மூடி ஸ்டவ்வில் வச்சாச்சு. 15 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 15 நிமிஷம் மீடியம்லேயும் வச்சு ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ண உடனே குக்கரை திறந்துடாதீங்க. எல்லா ஆவியும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாம் குக்கரை திறக்கணும். அப்போ தான் கிழங்கு வெந்திருக்கும். விசில் சவுண்டு உள்ள குக்கர்னால் 5 விசில் வச்சு 15 நிமிஷம் மீடியமில் வைங்க. கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. பனங்கிழங்கோட நன்மைகளை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை திறக்கலாம். பார்த்து மெதுவாக ஆவி நம்ம மேலே பற்றாமல் திறங்க. பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோன்னே மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நடுவில் இருக்குது இல்லையா, இதை தான் நாங்கள் பீலின்னு சொல்கிறது. இந்த பீலியை இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா இப்படி நல்லா நசுங்குச்சுன்னா கிழங்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி நாரெல்லாம் இப்படி எடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். இப்போ நல்லா ஆறட்டும், தட்டில் எடுத்து வைக்கலாம். குக்கரில் ஹைட்டு பெருசாக இருக்குன்னு கிழங்கு உடச்சி வச்ச கிழங்கு, மீதி எல்லா கிழங்கும் வந்து நம்ம குக்கர் உள்ள ஃபிட் ஆயிடுச்சு. இந்த பீலி தனியாக இதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கிழங்கும் இந்த மாதிரி நான் பிரிக்கிறேன் பார்த்தீங்களா, இப்படி எடுங்க. இதை மாதிரி நார் எடுத்துட்டு இதே போல் எடுத்து சாப்பிடணும்.
இப்படி நார் எல்லாமே வந்துடும். பனங்கிழங்கு நார் சத்து மிக்கது. சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாம். மாவு சத்து, நார் சத்து நிறைந்தது. கர்ப்பப்பைக்கு வலு தரக்கூடியதுன்னு நான் புக்கில் படிச்சிருக்கேன். இன்னும் ஒன்று விரிக்கலாம். தோலோடு வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் வெளியில் இங்கே வாங்கினாலும் தோலோடு வேக வைக்காமல் தோலை எடுத்துட்டு வேக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். Bye friends, meet you again.